திருப்புகழ் நானூற்றி நாலு. இறுகு மணி முலை மருவு தரளமும் எரியும் உமிழ் மதி நிலவாலே இரவி எனது உயிர் கவர வரு குழல் இசையில் உறு கடல் அலையாலே தருகண் ரதிபதி மதனன் விடு கொடு சரமில் எளியனும் அழியாதே தருண மணி பொழில் அருணை நகர் உறை சயிலமிசையினில் வரவேணும். தருண மணி பொழில் அருணை நகருரை சயிலமிசையினில் வரவேணும். முருகு திரிபுரம் அருகு கனல் எழ முறுவல் உடையவர் குருநாதா முடிய கொடு முடி அசுரர் பொடிபட முடுகு மரகத மயில் வீரா குறவர் மடமகள் அமுத கன தன குவடு படும் ஒரு திருமார்பா கொடிய சுடர் இலை தனையும் எழு கடல் குறுக விட வல பெருமாளே. தருண மணி பொழில் அருணை நகரூரை சைலமிசையினில் வரவேணும். முருகு திரிபுரம் அருகு கனலெழ முறுவல் உடையவர் குருநாதா முடிய கொடுமுடி அசுரர் பொடிபட முடுகு மரகத மயில் வீரா குறவர் மடமகள் அமுத கனதன குவடு படும் ஒரு திருமார்பா கொடிய சுடர் இலைதனையும் எழு கடல் குறுக விடவல பெருமாளே. கருமை உடைய முப்புறங்களின் தெருக்களில் தீ பற்றி எழ முறுவலித்த சிவபெருமானின் குருநாதனே, அனைத்து மலைச்சிகரங்களிலும் வாழ்ந்த அசுரர்கள் பொடியாகி அழியச் செலுத்திய பச்சை மயில் மீது வரும் வீரனே, வேடர் மகளான வள்ளியின் அமுதமுடைய கனமான தன குவடுகள் படும் ஒரு ஒப்பற்ற அழகிய மார்பை உடையவனே, ஏழு கடல்களும் வற்றிச் சுருங்குமாறு உக்கிரமான ஒளியுடைய இலை வேலை செலுத்த வல்ல பெருமாளே, கொடிய சுடர் இலைதனையும் எழு கடல் குறுக விடவல பெருமாளே. நெருங்கிய அழுத்தமான அழகிய கொங்கையின் மேல் உள்ள முத்துமாலையும் நெருப்பு உமிழுமாறு காயும் சந்திரனின் நிலவினாலும் சந்திரனின் ஒளியாலும் நிலவாலும் என் உயிரை வருத்தி கவர வருகின்ற புல்லாங்குழலின் இசையாலும் பொருந்திய கடலின் அலையாலும் கொடிய ரதியின் கணவனான காமன் எய்கின்ற கொடிய அம்புகளாலும் நான் அழிந்துபடாது தக்க சமயத்தில் அழகிய சோலைகள் சூழ்ந்த திரு அண்ணாமலை பதியில் உள்ள மலை மீது வந்து அருள வேண்டும். தருணமணி பொழில் அருணை நகருரை சைல மிசையினில் வரவேணும் அருணை நகருரை பெருமாளே. இத்திருப்புகழ் அகத்துறை கீழ் வந்தது. நாயக நாயகி பாவத்தில் பாடிய திருப்புகழ்.